பதினெண் சித்தர்களில் வல்லப சித்தர் என்ற சுந்தரானந்தர். அதை பற்றி இப்போ வீடியோவில் பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டாக என்னுடைய ப சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சுந்தரானந்தர் ஆவணி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் அகமுடையர் குலத்தில் பிறந்தார் என போகர் தெரிவிக்கிறார். யோகத்தில் நீண்டகாலம் அமர்ந்திருந்த சித்துக்கள் பல புரியும் ஆற்றல் பெற்றவர். அகத்தியர் பூஜித்த லிங்கத்தை வாங்கி அதை சதுரகிரியில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இவரின் குரு சட்டைமுனி என்று சதுரகிரி தலபுராணம் கூறுகிறது. அபிஷேக பாண்டியன் மதுரையை ஆண்ட காலத்தில் சச்சிதானந்த வடிவாகிய சுந்தரானந்த சித்தர் மதுரையம்பதி கடைவீதி, சித்திரக்கூடம், நாற்சந்தி வீதி, உப்பரிகை போன்ற இடங்களில் திரிந்து பல சித்துக்களை விளையாடினார். இந்திர ஜாலமாக மறைந்தும் பெண்ணை ஆணாக்கியும் ஆணை பெண்ணாக்கியும் ஊனமுற்றவர்களை சுகப்படுத்தியும் இரும்பு செம்புகளை தங்கமாக்கியும் பற்பல ஜாலங்கள் புரிந்தார். இதை கண்ட அதிசயித்த மக்கள் மன்னனுக்கு செய்தியை தெரிவித்தனர். மன்னர் சித்தரை அரண்மனைக்கு அழைத்து வர ஆள் அனுப்பினார். ஆனால் சித்தரோ அரசனை தன்னை வந்து பார்க்கும்படியாக சொல்லி அனுப்பினார். சித்தரை சந்திக்க அரசர் ஆவலோடு வந்தார். சித்தரிடம் ஊர் பேர் முதலியவைகளை கேட்க தாம் பல சித்து விளையாட்டுகளை செய்து காட்டும் சித்தர் என கூறினார். அப்பொழுது கையில் கரும்புடன் ஒருவன் வந்தான். அதை கண்ட அரசர் அக்கரும்பை வாங்கி சித்தரிடம் கொடுத்து, இக்கரும்பை இங்கு கற்சிலையாக நிற்கும் கல் யானையை உண்ணும்படியாகச் செய்தால் நீங்கள் சித்தர் என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன் என்றார். சித்தரும் சம்மதித்து கரும்பை கையில் வாங்கி கல் யானையிடம் நீட்டி கண்ணசைத்தார். அனைவரும் அரசரும் பார்த்து கொண்டிருக்கையிலேயே கல் யானை துதிக்கையை நீட்டி கரும்பை வாங்கி உண்டு ஏப்பம் விட்டு பிளிறியது. அரசனும் அனைவரும் அதிசயித்து அன்பும் பக்தியும் பெருக்கெடுக்க சித்தர் திருவடிகளில் வணங்கினார். நிமிர்ந்த பொழுது யானை மறுபடியும் கல் யானையாக நின்றது. சித்தரும் கோவிலுக்குள் சென்று மறைந்தார். இவர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்தராக சமாதியில் வீற்றிருக்கிறார். இவர் சுந்தரானந்தன் வைத்திய திரட்டு, சுந்தரானந்தர் காவியம், சுந்தரானந்தர் விஷ நிஷவாணி இப்படி பல நூல்கள் இவருக்கு உள்ளது. இவரை வைத்து வணங்கினால் வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் ஏற்படாது, வயிறு குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும், புத்திர பாக்கியம் உண்டாகும், குரு பிரீதியுடையவர். இவரை வணங்குபவர்கள் வறுமை அகன்று வளமான வாழ்வு அமையும். வியாழக்கிழமை இவரை வைத்து வணங்க வேண்டும். எப்பொழுதும் இவர் நினைவில் வைத்து வணங்கினால் நமக்கு சுபிட்சமான வாழ்க்கையும் அருள்வார். வாழ்க வளமுடன். அடுத்த சந்திப்பில் வேறொரு சித்தர்.
காக்கபுஜண்டர் பகுலாதேவி அவர்களை வைத்து நாங்கள் வணங்குகிறோம். அதனால் அந்த படம் எங்களிடம் இருந்தது. இவருடைய படம் சின்னதாக இருந்ததால் நான் போடவில்லை. சிவபெருமானின் அம்சம் இவர்கள் என்று சொல்கிறார்கள். அதனால் இந்த கை சிவபெருமானுடையது. அதனால் இதை வைத்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவை சொல்கிறேன்.